தவுட்டுக்காரி மங்கா சுங்கா மவுத்துக்காரி மதுரைக்கா ஊருக்குள்ள என் மருமகன் கேளடி உள்ளே, மதுரைக்கா ஊருக்குள்ள என் மருமகன் கேளடி உள்ளே.
மல்லிக்கிற மல்லிக்கிற அச்ச பத்த அகத்துக்கிற
யாராது
ஏ அள்ளிக்கிற ஏ மல்லிக்கிற ஏ அள்ளிக்கிற மல்லிக்கிற அச்ச பத்த அகத்துக்கிற பக்கனையா உனக்கு பக்கனையா உனக்கு பக்கனையா சமைச்சு வைக்க என்னைய பக்குவமா பார்க்கணுண்ட உனக்கு பக்கனையா சமைச்சு வைக்க என்னைய பக்குவமா பார்க்கணுண்ட.
எது யார? ஏ அக்கா மகனே ஜோரனா என் பாக்க நீ வரனே.
வந்துடுவான்.
ஏ அக்கா மகனே ஜோரனா என் பாக்க நீ வரனே. மாமா மகள மயிலே மயிலே மச்சானுக்கு ஹலோ சொல்லி ஒயிலே ஒயிலே. மாமா மகள மயிலே மயிலே மச்சானுக்கு ஹலோ சொல்லி ஹலோ சொல்லி hello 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 hello.
Hello hello
ஆமா, எந்த அளவுக்கு பெண்கள் மேல முத்துமாமா ரெஸ்பான்ஸ் வச்சிருந்தாரோ அந்த அளவுக்கு வர வர பெண்கள்லாம் மரியாதை போயிருச்சே. பரவாயில்ல இருக்கட்டும். ஹலோ hello, ஏமா நீ கொஞ்சமா மரியாதைமா அவர் மேல.
hello
ஹலோ, என் காது கேக்குதா இல்லையா?
hello,
என்னமா அது? Hello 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 hello, கேக்குதா?
எங்க இருக்கு? Hello hello hello, mic test 1 2 3. Hello.
அம்மா பின்னாடி ஹலோ, ஹாய் ஹாய் ஒயிட், நல்லா இருக்கீங்களா? ஹலோ அண்ணே, நல்லா இருக்கேனே. அடே அப்பா, சாகுலு அப்பா இங்க யாரு? மதியே மச்சான், அண்ணே மச்சான் சௌக்கியமா? இல்ல நல்லா இருக்கீங்களா? அடே அப்பா என்ன கூட்டம். ஆமா, 40 வருஷத்துக்கு மேலாக நம்மளுடைய கலைகளுக்கெல்லாம் கலைஞர்களுக்கெல்லாம் பாதுகாவலா இருக்கின்ற அஞ்சுகா ஜுவல்லரி அண்ணே, ஆமா பிரியா சில்க்ஸ். அப்படியே பாருங்க முத்துமாரியம்மன் திருவிழாக்காக லைட்டு மாதிரி எப்பா 40 ஒரு மனுஷன் ஒரு வருஷம் 2 வருஷம் பண்ணலாம். 40 வருஷமா அந்த சாமி மேல எவ்வளவு பக்தி இருக்கு அண்ணனுக்கு. அஞ்சுகா ஜுவல்லரி பிரியா சில்க்ஸ். அடே அப்பா, அவங்களுக்கு உண்மையிலே கோடான கோடி நன்றியை சொல்லிக்கிட்டு என்னம்மா வரும்போது என்ன யாரும்மா டாட்டா கட்டினப்ப? யார் அவருக்கா? ஐயோ, என்னம்மா வரும்போது என்னம்மா சொன்ன? என்னம்மா சொன்ன?
என்ன மச்சானுக்கு இங்கிலீஷ் பேச தூக்குது?
இங்கிலீஷ் பீஸ் தூக்காம என்ன பண்ணு? நம்ம நிகழ்ச்சியில எவ்வளவு நிகழ்ச்சியில இருந்தாலும் சரி, உங்களை மாதிரி பொம்பளை பிள்ளைய கூட்டி விட நிப்பாட்டினாத்தேன். என் மங்களுக்கெல்லாம் மேல எங்களை ஏறுது இறங்குது மூச்சு தாமா பாத்து மச்சான்.
என்னது பாத்து மச்சான், மூச்சு சூடானா முந்தி பத்திக்கிட்டு சந்தி சிரிச்சிட போகுது.
அப்படியாக்கு
ஆமா, உங்க லவ்ஸ் எல்லாம் கொஞ்சம் மேடைக்கு பின்னாடி வச்சுக்கிட்டு வச்சுட்டீங்களா?
நான் 7 மணிக்கே வந்து வச்சுட்டேன். ஆமா,
வந்திருக்கிற எங்க மாமாங்களுக்கு மச்சங்களுக்கு எங்க அத்தைகளுக்கெல்லாம் ஒரு வணக்கத்தை சொல்லுங்க.
வணக்கம் சொல்லணுமா?
ஆமா,
சொல்லிடுவா. ஐயா வாரு சபையோரே வயசுல பெரியோரே, வாரு சபையோரே வயசுல பெரியோரே, ஐயா கூடு சபையோரே குணத்துல பெரியோரே, கூடு சபையோரே குணத்துல பெரியோரே. ஐயா வந்தனமே வந்தன வந்த தலைப்பல குந்தானே, வந்தானே வந்தானே வந்த தலைப்பல குந்தானே. அப்படி போடு. நாங்க வரும்பொழுது வாங்கி வந்த புதுக்கோட்டை சந்தானே, வரும்பொழுது வாங்கி வந்த புதுக்கோட்டை சந்தானே. ஆமாம்மா, அப்படி போடு. ஐயா சந்தனத்தை பூசுங்க, சந்தோஷமா கேளுங்க, சந்தனத்தை பூசுங்க, சந்தோஷமா பாருங்க. ஐயா வெத்தலை போடுங்க, விசிறிந்தா வீசுங்க, வெத்தலை போடுங்க, விசிறிந்தா வீசுங்க. அப்படி. ஆஹா. ஐயா வந்தனமா வந்தனே. Hi man, how are you? How are you? Fine, thank you, thank you very much. அவர் வந்து ஜெர்மன்ல இருந்து கொண்டு வந்திருக்கிறான்.
எங்க
எனக்கு தமிழ் சுத்தமா தெரியாது, இங்கிலீஷ் பார்த்தா புரியும் அவருக்கு. ஆமா, ஏமா
என்ன நீங்க பாட்டுல வந்தீங்க, பாடிட்டு நீங்க பாட்டுல நிக்கிறீங்களே.
என்னம்மா நிக்கலாமா? என்ன கச்சேரி அது? ஏ என்ன வாசிக்கிற கச்சேரி அது?
என்ன இப்படி சொல்லிட்டீங்க?
ஏங்க கச்சேரினா எப்படி இருக்கணும்? யார் யார் வந்திருக்கிறா, யார் யார் வரல சொன்னாலுங்க, யாரும் வரல கச்சேரிக்கு, இதெல்லாம் நமக்கு தானே தெரியும்.
எப்படி இருக்கணும்? ஆமா ஆமா,
அவங்களுக்கு தெரியுமா?
எப்படி தெரியும்
அதனால பாட்டு மூலியமா சொன்னா அவங்களுக்கு புரியும்.
சொல்லுங்க.
பாட்டு மூலியம் என்ன மாதிரி சொல்லிடுவோமா? சொல்ற வச்சா மாதிரி கடுப்புல இருக்காப்புல என்னன்னு தெரியல. சோறு ஓடல யாரா இல்ல, சாப்பாடு இருக்கு கவலைப்படாத. ஆமா, அப்படியே என்ன இருக்குல்ல ஐயா, கச்சேரி நான் கச்சேரி, இது நாட்டுப்புற கச்சேரி, கச்சேரி நான் கச்சேரி, இது நாட்டுப்புற கச்சேரி. அப்படி கச்சேரி நான் கச்சேரி, முத்துமுகமது கச்சேரி, கச்சேரியா கச்சேரி, அஞ்சியா பிரியா கச்சேரி, அஞ்சுகா பிரியா கச்சேரி. வேற யாரு கொடுத்தாங்க? ஐயா தவுளு நாலு தவுளுதான், பட்டுக்கோட்டை தவுளுதான், தவுளு நாலு தவுளுதான், பட்டுக்கோட்டை தவுளுதான். கூட லாஸ்டா சொல்லணும். ஆமா, அடி தபேலா நான் தபேலா, தஞ்சாவூர் தபேலா, தபேலா நான் தபேலா, மதிய என்ன ஏ குமுக்குதா, ஏ அமுக்குதா, ஏ ஏ ஏ. அப்படி இசையில நான் சிறந்தவர், இவர் ஊரு ஜெர்மனிங்க, இசையில நான் சிறந்தவர், அவர் பேரு ஐயா. பாடுனாலும் பாடுதா திருப்பத்தூர் பாடுதா, பாடுனாலும் பாடுதா தமிழ் என்ன பாடு. அப்படி ஆடியோ நான் ஆடியோ, கிளாஸுக்கு ஆடியோ, ஆடியோ நான் ஆடியோ, வீரனோட அப்படி. ஆஹா, ஏ ஏ ஏ ஏ ஏ ராமநாடு நான் சொல்றேங்க, புதுக்கோட்டை நான் சொல்றேங்க, குண்டு மச்சான் நான் சொல்றேங்க. எங்க பாட்டில விலை இருந்தா யாரும் கோச்சுக்கிறாங்க தின்னா. ஆமா,
பரமசைனா எந்த ஊரு பக்கம் வந்த சிங்கப்பூரு, பரமசைனா எந்த ஊரு பக்கம் வந்த சிங்கப்பூரு.
ஆஹா, அப்படி. ஆஹா,
பாரு கேளு பயந்து நாங்க வந்த இப்போ இந்த ஊரு.
ஆஹா, அப்படி ஆஹா
பாரு கேளு பயந்து நாங்க வந்த இப்போ இந்த ஊரு. டேயமைனா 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 டேயோலோசை டேயமைனா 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 டேயோலோசை டேயமைனா டேயோலோசை டேயமைனா டேயோலோசை டேயமைனா டேயோலோசை டேயமைனா டேயோலோசை.
ஆமா அப்படி ஆஹா ஏ ஏ ஏ ஏ ஏ ஆமா ஆமா ஆஹா ஆமா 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 ஆமா. கைதட்ட 1 2 3 4 5 6 7.
6 24 பேர்.
பொன்மாரி பின்னாடி ஒரு அக்கா சிகப்பு கலர் சேலை கட்டி இருக்குல்ல, அந்த அக்கா கைத்தட்டின ஸ்டைல பாத்தீங்களா?
என்னப்பா? ஆமா ஆமா, பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்.
எனக்கு ரொம்ப பேர் கை தட்டல, அந்த அக்கா மட்டும் கட்டின தட்டினதா கை பார்த்துட்டல. எல்லாரும் சந்தோஷமா எப்படி நிகழ்ச்சி பத்தி எப்படி கை தட்டுவாங்க? அப்படி இருக்கட்டும், சந்தோஷமா எப்படி கை தட்டுவாங்க? எங்க ஒரு கை தட்டுங்க பாப்பா. சந்தோஷமா தட்டுறது வெறு குட்டியா, இது சந்தோஷத்தை தட்டுறது.
நல்லா நல்லா ஜோரா எல்லாருமா கத்தணும். தட்டணும்.
அந்த அம்மா கை தட்டுற ஸ்டைல கவனிச்சல யாராவது?
நான் பார்த்தேன்.
போனா போகுது தட்ட சொல்லிட்டாங்க அப்படின்னு கை வீரநடிய ஓனர் யார் பார்த்து? ஆமா அங்கே இருக்க அந்த அம்மா தட்டின ஸ்டைல பார்த்து உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு. பொன்மாரி மதியம் அந்த அக்கா தட்டின ஸ்டைலு போனா போது ஒரு தட்டு தானே தட்டி விடுவான், நியாயமா போங்கடாங்கறியா பின்னாடி உட்காந்துக்கிட்டு.
ஐயா
அதனால ஒரு முக்கியமான விஷயம், காலையிலேருந்து நம்ம நார்த்தாமலை முத்துமாரியம்மன் தேர் திருவிழாவுக்கு நம்ம எவ்வளவோ மக்கள் இன்னைக்கு உண்மையிலே நார்த்தாமலை முத்துமாரி விலக முடியல, கச்சேரிக்காரங்க வர முடியல, எல்லாம் டென்ஷன்ல உட்காந்துருக்காங்க, என்னடா இம்புட்டு நேரம் அப்படின்னு சொல்லி.
6 மணிக்கு கிளம்பி 8:15 வந்தான்.
அதனால உண்மையான கூட்டம், சரியான கூட்டம் இன்னைக்கு நம்ம முத்துமாரியம்மன் கோயிலில். இந்த திருவிழாவுல மிக சிறப்பான முறையில பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய கண்ணியமிகு ஆண் காவலர்களுடைய அதிகாரிகளுக்கும் பெண் காவல்துறை அதிகாரிகளுக்கும் எங்களது முத்து முகமது கலைக்குழு சார்பாகவும் 40 வருடமாக எங்களை வளர்த்து கலை காவலராக இருக்கக்கூடிய அஞ்சுகா ஜுவல்லரி மற்றும் பிரியா சில்க்ஸ் அவர்கள் மூலியமாக அனைத்து காவலர்களுக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, பெண்கள் ஆட்டம் பாட்டம் இருக்கா?
இருக்கு இருக்கு இருக்கு.
இருக்கட்டும் இருக்கட்டும். வருகிறேன்.
பொம்பளை பிள்ளைகளோட என் மேல ஏறுறானே.